நம்ம நேரமின்மை காரணமாக நம்ம பாடல் கேட்டு அழைப்பதற்காக பாடணும். நம்ம நிகழ்ச்சி நிறைவு பண்ணல. கருப்பசாமி அழைச்சிடலாமா? எல்லாரும் ஒரு முறை கருப்பான்னு கூப்பிடலாமா? கருப்பா! கட்டை கருப்பு லிங்கம், காத்து நிற்கும் மகாலிங்கம். உன்னை ஐயா கட்டை கருப்பு லிங்கம், காத்து நிற்கும் மகாலிங்கம். ஆதிகளை உங்க சக்தி சக்தி
ஐயா
ஐயா, ஐயா, எங்க சிவந்தாம நல்ல ஒரு ஐயா, பட்டாமணி கோட்டை ஐயா, பதினெட்டாமணி கருப்பா வாரும் ஐயா, வாரும் ஐயா. இந்த மலை மலாடிக்க முடியும் ஐயா. இந்த மக்களெல்லாம் காத்திருக்கியா, இந்த எல்லைக்கு வாருங்க ஐயா.
கொல்லிமலை சந்தனமா பரம்புமலை முல்லைப்பூவா மதுரை குங்குமமா மக்களுக்கெல்லாம் எங்க ஊரு மக்களுக்கெல்லாம் வங்கி வங்கியா சீதராமா சீதராமா சீதராமா. ஐயா பணந்து முடிந்து வங்கக்கடை ஓடி வந்து வணங்குது ஐயா. எங்க குல சாமி உனக்கு அழகுதையா அழகுதையா. வித்தர்வ குதிரைக்கார வாழும் ஐயா.
தட்ட தட்ட தங்கம் தட்ட கட்டி பச்ச மீசக்காரா சட்டை சட்டை கருப்பு சட்டை கட்டை கட்டும் ரோசக்காரா எங்க ராசாவே கருப்பா வருக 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 எங்க மாசான கருப்பா வந்து நில்லப்பா பாக்கு சொல்லப்பா இந்த மக்களை எல்லாம் காத்து நில்லப்பா வந்து நில்லப்பா பாக்கு சொல்லப்பா இந்த சூலூர் மக்களை எல்லாம் காத்து நில்லப்பா. ஐயா, தட்ட தட்ட தங்கம் தட்ட கட்டி பச்ச மீசக்காரா சட்டை சட்டை கருப்பு சட்டை கட்டை கட்டும் ரோசக்காரா எங்க மாசாவே கருப்பா எங்க மாசான கருப்பா. வந்து நில்லப்பா பாக்கு சொல்லப்பா இந்த மக்களை எல்லாம் காத்து நில்லப்பா. வந்து நில்லப்பா பாக்கு சொல்லப்பா இந்த மக்களை எல்லாம் காத்து நில்லப்பா.
ஹலோ. நாளை மதியம் பன்னிரெண்டு மணி அளவில் உட்கார் உட்காருங்க, அவ்வளோ இருக்கு, உட்காருங்க ப்ளீஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் முடியுது. நாளை மத்தியானம் ஈஸ்வரன் கோயில் தயவு செய்து எல்லாரும் வாங்க, எல்லாரும் குடும்பத்தோட வாங்க. அந்த முருகன் அருள் பெறுமாறு இத்தனை நேரம் நிகழ்ச்சியை கண்டுகளித்து ரசித்த அத்தனை மக்களுக்கும் சூலூர் ஆறுபடை முருக பக்தர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அமைதியாக கலைந்து செல்லலாம். இத்தனை நேரம் நல்ல ஒத்துழைப்பு நல்கிய அத்தனை மக்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற உதவிய ஐயா மகளின் அவர்களுக்கும் அமிர்தராகம் இசைக்குழுவினருக்கும் ஆனூர் சவுண்ட்ஸ் அண்ட் லைட்ஸ் அவர்களுக்கும் நல்ல ஒரு பாதுகாப்பு வழங்கிய சூலூர் காவல்துறை நண்பர்களுக்கும் மற்றும் அனைத்து வகையிலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்ல வளங்களுக்கும் சூலூர் ஆறுபடை முருகப்பெருமான் குழுவின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி போலாம். அப்போ அவரெல்லாம் வண்டியில ஸ்பீடா வரணும்.
நாளை மதியம் பதினைந்து மணி அளவில் சூலூர் வைத்தீஸ்வரன் மாவட்டத்தில் மிகப்பெரிய அன்னதான நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. அனைத்து மக்களும் கலந்து கொண்டு முருகன் அருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
இந்த கருப்பன் பாடலுக்கு கேட்டதும் உடனடியாக மாலையை கொடுத்து கருப்பன் பாட்டுக்கு ரூபாய் நடமாடிய நண்பருக்கு நெஞ்சார்ந்த நன்றி, பூக்களை அறியவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பாடலை பாராட்டி ரூபாய் ஐநூறு கருப்பராயனுக்கு காணிக்கை செலுத்தப்படுகிறது. பூக்கடை ரவி சார்பிலே இந்த இந்த நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுத்திட்ட அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். டிஜே முறையிலே நமக்கு இசை நிகழ்ச்சி நடத்தி கொடுத்த Anur sound and lighting setting சார்பில் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சேவை செம்மல் அண்ணன் இளமுருகன் அவர்கள் இந்த கருப்பராயனுக்கு காணிக்கையாக ரூபாய் ஐநூறு வழங்குகிறார்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணா கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருந்துச்சா? தருண் வாங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு பேருதவி செய்த நமது இந்த ஸ்டேஜை அருமையாக அமைத்துக் கொடுத்த பிவிசி பந்தல் ரவி அவர்களுக்கும், இந்த மேடையை சிறப்பாக நடத்தி கொடுத்த டால்பின் ஈவெண்ட், இந்த நிகழ்ச்சியை இத்தனை நேரம் உங்களுக்கெல்லாம் இருக்கைகள் அமைத்து வந்திருந்தவங்க யாரும் நிற்காம நான் நல்லா ஜாலியா உட்கார்ந்து கேட்கிற அளவுக்கு பண்ணி கொடுத்த தமிழ்ச்செல்வி டென்ட் உரிமையாளர் தர்மராஜ் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனா, போர்டு கொஞ்சம் தள்ளி வாங்க கொஞ்சம். ஏப்பா தம்பி, நீங்க சேரியா ஒரு போர்டு தர்மம் இருக்கு. தர்மம் தர்மம் ஒரு போர்டு கொஞ்சம் சார் சப்போர்ட் பண்ணி ரூம் ரூம் இல்ல எடுத்து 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 சார் அங்கே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இத்தனை நேரம் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அத்தனை நண்பர்களுக்கும் காவல்துறைக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை மதியம் பனிரெண்டு மணி அளவில் அருள்மிகு தையல் நாயகி உடனமர் வைத்தீஸ்வரன் ஆலயத்திலே சுயம்பு மூர்த்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற வைத்தீஸ்வரன் ஆலயத்திலே அன்னதான நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கார்த்திக்,
இறங்கி இறங்கி அப்படியே இறங்கி, ஒன்றும் பிரச்சனை, இறங்கி அது இறங்கி, ஆ, அவ்வளோதான்.
இந்த நமக்கு ரெண்டு நடனங்களை இறைவனாக காட்சியளித்த ராஜா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அமுதராகம் இசைக்குழு நண்பர்கள் அனைவருக்கும் செந்திலோடு வருகை தந்து அனைத்து பாடல்களையும் பாடி சிறப்பாக நடத்தி கொடுத்த பாடலுக்கு சூலூர் ஆறுபடை முருக பக்தர் குழுவினுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அவர்கள் புகழ் ஓங்கட்டும், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். நாளை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் சூலூர்.
ஏய் ராமு இந்தலவா, ராமு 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 ஒண்ணு சிந்தலவா. ஏய் ராமு ஒண்ணு சிந்தலவா. ஏய் ராமு ஒண்ணு சிந்தலவா. ஸ்ரீ ஸ்ரீ ஒண்ணு சிந்தியா.
ஆ சரி.
போய் நில்லு போ.
கருப்பா அவர் அவர் பெரம்பலூர்.
எந்த எந்த ஏரியா? ஈச்சமுட்டியா? ஈச்சமுட்டியா?
கலரம்பட்டி. ஈச்சமுடி பக்கத்துல கலரம்பட்டி. அம்மாபாளையம். அம்மாபாளையம்.
அம்மாபாளையம், கலரம்பட்டி.
கலரம்பட்டி. அவரே போயிட்டாரு. கலரம்பட்டி, கலரம்பட்டி.
கலரம்பட்டியா? கலரம்பட்டி.
என்ன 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 என்ன?
கிளியர் இல்ல.
நானே யூடியூப்ல தான் அப்படியே நேரடியாக டேரக்ட் நேரடியாக போட்டு விட்டேன். இன்ஸ்டாகிராம்ல அப்புறம் சரி அப்படியே யூடியூப்ல போட்டு விட்டுருவோம்.
மாலை போட்டு நின்றுக்கிறேன்.
யாரு?
அதானே
எல்லாம் அப்படித்தான்.
எல்லாம் டூர் சுத்துறதுக்காக.
அது தெரிஞ்சதுதான்.
இல்லையா?
நான் இல்லை, நான் இல்லை.
அன்பு அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நேரலை நிகழ்வில் சந்திப்போம். இந்த நேரலை நிகழ்வு இதோடு முடிந்தது. நாளை அல்லது வரக்கூடிய தருணத்தில் ஓய்வாக இருக்க தருணத்தில் நேரலை நிகழ்வை துவக்கம் செய்கிறேன். இதுல கடைசியில ஒரு சின்ன ஒரு திருப்பம் இருக்கும் பாருங்க. கருப்பனுடைய ஒரு வழிகாட்டுதல், அவருடைய ஒரு முகம் தெரியும் பாருங்கள். சிறப்பாக இருக்கும். அனைவருக்கும் மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.